Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாடு அரசு வெள்ள நிவாரண நிதி கேட்டபோதும் சரி, அதே போல சமீபத்தில் மெட்ரோக்கு நிதி கேட்டபோதும் சரி, இந்த ரெண்டு நிதியுமே ஒன்றிய பாஜக அரசு கொடுக்கவே இல்லை. இப்படி அவங்க நிதி கொடுக்கவில்லை என்றாலும் தமிழ்நாடு அரசால சமாளிக்க முடிஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு மாணவருடைய வாழ்க்கையை சீர்குலைக்கும் விதமாக பள்ளி கல்விக்கு ஒதுக்க வேண்டிய ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு நிறுத்தி இருக்கிறாங்க. ஏன் நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, pm shri school அப்படின்ற திட்டத்தில் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட சொல்றாங்க. இது தேசிய கல்விக் கொள்கையை ஊக்குவிக்கும் செயலா இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது என்னங்க pm shri school, இந்த திட்டத்தில் ஏன் தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட மாட்டாங்க? அப்படி அந்த அக்ரிமெண்ட்ல என்ன இருக்கு? ஏன் தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்க மாட்டேங்குது? அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுடைய பெயர்களுக்கு முன்னாடி modi பெயரை சேர்க்க சொல்லி ஒரு உத்தரவும் வந்திருக்கு. இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோ என்பது ஏதோ வந்து நிதி தராத ஒரு பிரச்சனையை பற்றி பேச போகிற வீடியோ அல்ல. இந்த விஷயத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவனுமே பாதிக்கப்பட போகிறாங்க. ஒன்றிய அரசு அப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மாநிலம் இருக்குது, அது வளர்ந்த மாநிலமோ அல்லது பின்தங்கிய மாநிலமோ, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே கல்வி போய் சேரணும். அதற்கு நீங்கள் மாநில அரசு கொஞ்சம் பணத்தை போடுங்க, ஒன்றிய அரசு நாங்கள் கொஞ்சம் பணத்தை போடுறோம், ரெண்டு பேரும் பணம் போட்டு அந்த மாணவனுக்கு கல்வியை போய் சேர்ப்போம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் congress ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட திட்டம் தான் எஸ்எஸ்ஏ எனப்படும் சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்ற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு வந்து அறுபது சதவீதம் பணம் போடுவாங்க, மாநில அரசு நாற்பது சதவீதம் பணம் போடுவாங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு ஆண்டுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கணும். இதுல ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுப்பாங்க, மாநில அரசு ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் கொடுப்பாங்க. இந்த ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயும் மொத்தமாக கொடுத்துட மாட்டாங்க, நான்கு தவணைகளாக பிரித்து கொடுப்பாங்க. முதல் தவணை என்பது ஜூன் மாதம் ஆரம்பிக்கும். அப்ப இந்த ஜூன் மாதம் கொடுக்கக்கூடிய ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாயை தான் ஒன்றிய பாஜக அரசு இப்ப நிறுத்தி இருக்கிறாங்க. என்னங்க ஜூன் மாசமே நிறுத்திட்டதா சொல்றீங்க, இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் ஆயிடுச்சு, அப்ப மூணு மாசம் என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த மூன்று மாதமுமே தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிதியை போட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒன்றிய அரசும் பணம் போடணும், மாநில அரசும் பணம் போடணும். ஆனா இங்க ஒன்றிய அரசு பணத்தை கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது ஜூலை மாதம் ரிவ்யூ மீட்டிங் நடக்குது. அதுல ஒன்றிய பாஜக அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, P M Shri school அப்படின்ற திட்டத்தில் அக்ரிமெண்ட்டில் நீங்கள் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் இனிமேல் உங்களுக்கு நிதியை கொடுப்போம். அப்படி அக்ரிமெண்ட்டில் நீங்கள் கையெழுத்து போடல அப்படின்னா என்றைக்குமே உங்களுக்கு நிதியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அது என்னங்க P M Shri school, அப்படி அந்த அக்ரிமெண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம படித்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை கட்டாயமாக்குறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கையை ஒரு மாநிலம் முழுவதுமே செயல்படுத்தினா மட்டும்தான் இந்த திட்டத்தில் இணைய முடியும். ஏன் நம்ம தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி பலருமே பல்வேறு விஷயங்களை இதற்கு முன்னாடி பேசியிருந்தாலும் கூட ஒரு மூன்று விஷயத்துக்காக தான் மெயினாக நம்ம எதிர்க்கிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா மும்மொழி கொள்கை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருமொழி கொள்கை தான் இருக்கு. ஆனால் இங்கே மூன்றாவது மொழியான இந்தியோ அல்லது சமஸ்கிருதத்தை திணிக்கக்கூடிய வேலையில ஒன்றிய பாஜக அரசு ஈடுபடுறாங்க. சரி, இந்த மும்மொழி கொள்கைக்காக மட்டும்தான் இது எடுக்கிறோமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. ராஜீவ்காந்தி ஆட்சிக்கு பின்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் பத்து பிளஸ் ரெண்டு அப்படின்ற ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். அதாவது பத்தாம் வகுப்பு முடிக்கும் போது ஒரு பொது தேர்வு, பிளஸ் டூ முடிக்கும் போது ஒரு பொது தேர்வு. ஆனால் இந்த தேசிய கல்விக் கொள்கையில இதை எப்படி மாத்துறாங்க அப்படின்னா அஞ்சு பிளஸ் மூணு பிளஸ் மூணு பிளஸ் நாலு, அதாவது மூன்று முதல் எட்டு வயது உள்ள ஒரு குழந்தைகளுக்கு ஒரு பாடத்திட்டமோ, எட்டுலேருந்து பதினோரு வயசு உள்ள குழந்தைகளுக்கு ஒரு பாடத்திட்டமோ, பதினோரு வயசுலேருந்து பதினாலு வயசு குழந்தைகளுக்கு ஒரு பாடத்திட்டமோ, பதினாலுலேருந்து பதினெட்டு வயசு குழந்தைகளுக்கு ஒரு பாடத்திட்டமோ, அதாவது மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, இந்த மூன்று வகுப்புகளுக்குமே கட்டாயம் பொது தேர்வை நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, மூன்றாவது விஷயமாக நம்ம எதை எதிர்க்கிறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்புக்கு மேல குலக்கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பாடத்திட்டமும் இதுல இருக்கு. அதாவது இப்போ ஒரு மாணவனுடைய தந்தை சலவை தொழில் செய்யறாருன்னா அந்த சலவை தொழிலை செய்யக்கூடிய அந்த பயிற்சியை அந்த மாணவனுக்கு கொடுப்பாங்க. அப்ப இது குலக்கல்வியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு திட்டமா இருக்கு அப்படின்றக்காண்டி இந்த மூன்று விஷயங்களையுமே நம்ம எதிர்க்கிறோம். இந்த மூன்று விஷயங்களுமே பாருங்களேன், மூணாவது, அஞ்சாவது, எட்டாவதுக்கு நீங்க எக்ஸாம் வச்சு அவனை ஃபெயில் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய கல்வி என்பது தடைபட்டு போயிடும். கல்வி மேல ஆர்வம் வரக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் வொகேஷனல் பாடத்திட்டம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு குலக்கல்வியை இவங்க கற்று தர்றாங்க. அப்ப இங்க எஸ்எஸ்ஏ திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டுச்சு? எல்லோருமே கல்வி கற்கணும், நானும் காசு போடுறேன் நீ காசு போடு, சேர்ந்து அவனுக்கு கல்வி கொடுப்போம் அப்படின்றக்காண்டி தான் உருவாக்கப்பட்டுச்சு. அப்ப இந்த நோக்கத்தையே சீர்குலைக்கும் விதமாக தான் modi அரசு கொண்டு வரக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை இருக்கு. அதனாலதான் தமிழ்நாடு அரசு ஆரம்பம் முதலே இதை எதிர்த்துட்டு வராங்க. சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்துட்டாங்க. அதை தமிழ்நாடு அரசு ஏத்துக்கிற முடியாதுன்னு தான் சொல்லிட்டு வராங்க. இப்போ என்ன திடீர்னு வந்து P M Shri ஸ்கூல்னு வருது, அதுல வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஊக்குவிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, என்னங்க பின்னணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு modi அமைச்சரவை ஒன்று கூடி இந்த P M Shri school அப்படின்ற ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. இந்த P M Shri school திட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பகுதி இருக்குன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்கூல்களை காட்டிலும் தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக செயல்படுத்தக்கூடிய இந்த P M Shri school தான் பக்காவான ஸ்கூல், சிறப்பான ஸ்கூல் அப்படின்ற பேரை வாங்கணுன்றக்காண்டி பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூலை இவங்க தேர்வு பண்றாங்க. இதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் தெரியும், என்னங்க நல்ல திட்டமா இருக்கே, இதுல ஏன் தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட மாட்டாங்க? பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூல் நாடு முழுவதும் வருதுன்னா தமிழ்நாட்டில் நிறைய ஸ்கூலை உருவாக்கிடலாமே, புது ஸ்கூலை கட்டிடலாமே அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. இவங்க புது ஸ்கூல்லாம் கட்டித்தரல.
ஏற்கனவே ஒன்றிய அரசோ மாநில அரசோ இங்கே மாநிலத்தில் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருப்பாங்கல்ல ஸ்கூலு, அந்த ஸ்கூல் தான் அவங்க தேர்வு பண்ணுறாங்க. அதாவது இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுடைய டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாடு முழுவதும் பத்தாயிரத்தி எழுபத்தி ஏழு ஸ்கூல் வந்து இந்த திட்டத்தில் இணைஞ்சிருக்கு. இதில் எண்ணூற்றி முப்பத்தி மூணு ஸ்கூல் கேந்திரா வித்யாலயா, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஸ்கூல் வந்து நவோதயா. இந்த ரெண்டுமே ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய ஸ்கூல். மாநில அரசு நடத்தக்கூடிய ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொம்போது ஸ்கூல் இதில் இணைஞ்சிருக்கு. அப்போது ஏற்கனவே மாநில அரசு ஒரு ஸ்கூலை கட்டியிருப்பாங்க, அந்த ஸ்கூலை தான் இவங்க தேர்வு பண்ணுறாங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா ஐந்து வருடத்துக்கு ஒரு நிதியையும் ஒதுக்குறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னோம்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய நிதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய். இதில் ஒன்றிய அரசு மட்டுமே முழுசாக கொடுக்கறது இல்லை, ஒன்றிய அரசு பதினெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாய் கொடுக்குது. மாநில அரசு மீதமுள்ள ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்குது. சரி, புது ஸ்கூல் தான் அவங்க கட்டித்தர மாட்டாங்க. ஒன்றிய அரசு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் நாடு முழுவதும் கொடுக்குறாங்களே. நம்ம தமிழ்நாட்டில் கிராமத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஸ்கூல் வந்து இடியுற நிலைமையில இருக்கலாம், அல்லது பழுதடைஞ்சு போயிருக்கலாம், ஒரு டாய்லெட் வசதி இல்லாமல் இருக்கலாம். அது மாதிரி இடத்த தேர்வு பண்ணி அதுக்கு இந்த நிதியை பயன்படுத்தலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் பண்ண முடியாது. அதாவது இவங்க எப்படி அந்த ஸ்கூலை தேர்வு பண்றாங்க அப்படின்னா, அந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அது பக்காவான பில்டிங்காக இருக்கணும், இடி நிலைமையெல்லாம் இருக்கக்கூடாது. அது மட்டும் கிடையாது, அந்த ஸ்கூலுக்கு போகக்கூடிய வசதி என்பது எளிமையாக இருக்கணும். அதாவது சாலை வசதி இருக்கணும், போக்குவரத்து வசதி இருக்கணும். மலைவாழ் கிராம மக்கள் மலையிலலாம் போய் போக முடியாத அளவுக்குலாம் இருக்கக்கூடாது. அந்த ஸ்கூல்லாம் அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. அது மட்டுமல்ல, பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் தனித்தனியாக டாய்லெட் வசதி என்பது இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு நம்ம அப்ளையே பண்ண முடியும். என்னங்க ஸ்கூலும் புதுசாக கட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க, பழுதடைந்த ஸ்கூலையும் தேர்வு பண்ண முடியாது, நல்ல ஸ்கூலை தான் தேர்வு பண்ணணும், நல்ல இடத்துல இருக்கணும், டாய்லெட்டும் இருக்கணும், இப்படிப்பட்ட ஸ்கூலை தான் அப்ளை பண்ண முடியுன்றாங்களே. சரி, அப்போ பரவாயில்ல, சில இடங்கள்ல இருக்க ஸ்கூல்லாம் வந்து ஆசிரியர் பற்றாக்குறையா இருப்பாங்க, தேர்ச்சி விகிதம் கம்மியா இருக்கு, அப்படிப்பட்ட ஸ்கூல்ல இவங்க கொடுக்கக்கூடிய நிதியை வந்து பயன்படுத்தி தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சாலுமே அதுவுமே தப்பு. அதாவது இந்த திட்டத்தில் நம்ம அப்ளை பண்ண பிறகு ஒரு டீம் வந்து இங்கே ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆசிரியர்கள், பாட தேர்ச்சி இதெல்லாம் வந்து கணக்கெடுப்பாங்க. இதுல நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல் இருக்கு தெரியுமா, அட்லீஸ்ட் எழுபது சதவீத மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சால் மட்டும்தான் இந்த ஸ்கூலை வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. கிராமப்புறம்னு எடுத்துட்டீங்கன்னா அறுபது சதவீதமாவது அங்கே தேர்ச்சி விகிதம் கண்டு காட்டணும், அப்பதான் அந்த ஸ்கூலை அவங்க ஏற்றுக்குருவாங்க. என்னங்க இது, ஸ்கூலும் நல்ல ஸ்கூலாக இருக்கணும், எல்லா வசதியும் இருக்கணும், தேர்ச்சி விகிதமும் நல்லா இருக்கு அப்படின்னா எதுக்குங்க இந்த நிதி? இந்த நிதி தேவையே இல்லையே, சிறப்பாக செயல்படக்கூடிய ஸ்கூலுக்கு எதுக்காக இந்த நிதி அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே கேட்கலாம். அதில் தான் பாஜகவுடைய சூழ்ச்சி இருக்குது. அதாவது நான் ரெண்டு கண்டிஷன் சொல்கிறாங்க இந்த அக்ரிமெண்ட்ல சொன்னேன்ல, ஒன்று தேசிய கல்விக் கொள்கைன்னு பார்த்துட்டோம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவங்க தேர்வு பண்ணுறாங்க தெரியுமா ஸ்கூலு. இப்போ வந்து உங்கள் ஏரியாவில் ஒரு அரசு ஸ்கூல் இருக்குது அப்படின்னா ஒரு கம்பர் நடுநிலை பள்ளி அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த ஸ்கூலுடைய பெயருக்கு முன்னாடி பிஎம் ஸ்ரீ அப்படின்ற பேரை சேர்க்கணும். அதாவது கம்பர் நடுநிலை பள்ளி என்பது இந்த திட்டத்தில் இணைஞ்சிட்டோம் அப்படின்னா பிஎம் ஸ்ரீ கம்பர் நடுநிலை பள்ளி, பிரதான் மந்திரி கம்பர் நடுநிலை பள்ளி அப்படின்னு சொல்லி மாறிடும். அதாவது ஸ்கூலையும் கட்டித்தர மாட்டாங்க, நல்ல ஸ்கூலையும் எடுத்துக்கிடுவாங்க. அந்த நல்ல ஸ்கூலுக்கும் இவங்க அறுபது சதவீத நிதி தான் தருவாங்க. மாநில அரசு தான் நாற்பது சதவீத நிதியை கொடுக்கணும். மாநில அரசு நாற்பது சதவீத நிதியை கொடுத்தாலும் பிஎம் ஸ்ரீன்ற பேரை இவங்க போட்டுக்கிடுவாங்களாம். அதாவது அப்பட்டமாக ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய வேலை. இது எப்படி இருக்கு அப்படின்னா, நமக்கெல்லாம் தெரியும் பிஎம் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழே வீடு கட்டி கொடுக்குறாங்க. இதுல நாற்பது சதவீதம் பணம் தான் மாநில அரசு கொடுக்கணும். ஆனா ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை வச்செல்லாம் நம்மளால் வீடு கட்ட முடியாது என்பதற்காக தான் தமிழ்நாடு அரசு கூடுதலாக பணம் போட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. ஆனா மோடியோட படத்தை போட்டு பிரதான் மந்திரி வீடு, modi வீடு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாஜகவினர் பிரச்சாரம் பண்றாங்களே, அது மாதிரி கம்பர் நடுநிலைப்பள்ளியை பிரதான் மந்திரி நடுநிலைப்பள்ளி அப்படின்னு சொல்லி மாறுச்சுன்னா இது modi கட்டி கொடுத்த ஸ்கூலு, modi ஸ்கூலு அப்படின்ற பிரச்சாரத்தை இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இவங்க நல்ல ஸ்கூலும் கட்டி கொடுக்க மாட்டாங்க, ஏற்கனவே நல்லா இருக்க ஸ்கூல்ல பிஎம் ஸ்ரீ அப்படின்ற ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டிக்கிடுவாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இந்த பிஎம் ஸ்ரீல நம்ம சேர்ந்தா மட்டும்தான், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல பிரதான் மந்திரி அப்படின்ற பேரை சேர்த்தா மட்டும்தான், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் அனைவருக்கும் கல்வி திட்டத்தின்படி இந்த நிதியை ஒன்றிய அரசு கொடுப்போம் அப்படின்றாங்க. இதனால தாங்க தமிழ்நாடு அரசு இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடாமல் இருக்கு. இப்படி அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடாதனால நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிதியவே நிறுத்தி இருக்கிறாங்க. இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதினஞ்சாயிரம் ஆசிரியர்களுக்கு மாத சம்பளம் என்பது போட முடியாம போயிடும். அது மட்டுமல்ல, ஆர்டிஇ திட்டப்படி இருபத்தஞ்சு சதவீதம் கோட்டா இருக்கு தெரியுமா? தனியார் பள்ளிகளில் வந்து ஏழை மாணவர்களை இலவசமாக படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான பணத்தை வந்து அரசே வந்து கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை கொடுக்க முடியாமல் போயிடும். அந்த ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளியில சேர்ப்பது என்பது தடுக்கப்பட்டுரும். அது மட்டுமல்ல, ரிமோட் ஏரியா, ரொம்பவுமே பின்தங்கி தூரமாக இருக்கக்கூடிய ஏரியாவிலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் வந்து படிக்கணுன்றக்காண்டி அவங்களுக்கு வந்து பஸ் வசதி ஏற்பாடு பண்ணப்படுது, பஸ் பாஸ் கொடுக்கப்படுதுல, அந்த திட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதி என்பது கொடுக்க முடியாமல் போயிடும். அது மட்டுமல்ல, டீச்சர்களுக்கு ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம், அந்த ட்ரைனிங் என்பது கொடுக்க முடியாமல் போயிடும். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் ட்ரைனிங் வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்குறாங்க, அதற்குமே நிதியை வந்து கொடுக்க முடியாமல் போயிடும். அப்போ ஏறக்குறைய இங்கே அனைவருக்கும் கல்வி திட்டத்தை congress ஆட்சி எது காலத்தில் எது கொண்டு வந்தாங்க? எல்லோரும் சேர்ந்து கல்வியை கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி தானே கொண்டு வந்தாங்க. அதை முற்றிலுமாக சீர்குலைத்து நான் சொல்கிற தேசிய கல்விக் கொள்கையை நீ வந்து புகுத்தணும், நடத்தணும். அதே போல் உன் ஸ்கூல் நீ கட்டியிருக்கு, நீ நல்லா வச்சிருக்க ஸ்கூலை, அதுக்கு முன்னாடி என் பேரை நீ போடணும். இப்படி பண்ணாதான் உனக்கு நான் நிதியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு எவ்வளவு பெரிய மோசமான செயலை பண்ணுறாங்க பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களுமே தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒன்றிய பாஜக அரசு எப்படியெல்லாம் விளையாடுது அப்படின்றத புரிஞ்சுக்கிறணும். கண்டிப்பாக இதை அனைவருமே எதிர்க்க வேண்டும். இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் அக்ரிமெண்ட்ல தமிழ்நாடு அரசு கையெழுத்து போடக்கூடாது.
தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாடு எடுத்து இருக்கிறாங்க தெரியுமா? அந்த நிலைப்பாட்டுக்கு நம்மளுடைய ஆதரவை கொடுக்கணும். அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு இப்போ நிறுத்தியிருக்கக்கூடிய இந்த நிதியுமே ரிலீஸ் பண்ண வேண்டும் என்ற கண்டன குரல்களையுமே நம்ம எழுப்பணும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி.